Welcome to Usha Easy Maths YouTube channel. இப்போ tenth மேக்ஸில் எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் டூவில் புக்கில் பாருங்கள், மூணு நம்பர் கொடுத்துருக்குறாங்க, இருபத்தி நாலு, பதினஞ்சு, முப்பத்தி ஆறு. இதால் மீதியின்றி வகுபடும் மிகப்பெரிய ஆறு இலக்க எண் வேணும். மிகப்பெரிய ஆறு இலக்க எண்ணாலே என்ன? ஒம்பது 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 ஆறு ஒம்பது போட்டுக்கோங்க. இந்த நம்பர் வகுபடுதா இல்லையா? அதாவது இந்த மூணு நம்பராலையும் வகுபடணும். அப்படி வரக்கூடிய மிகப்பெரிய ஆறு இலக்க எண் என்னன்னு கேட்குறாங்க. முதல்ல இந்த மூணு நம்பருக்கும் மீசிமா கண்டுபிடிச்சிடலாமா? பாருங்கள், முதல்ல மூணால் வகுபடும், எட்டு தடவை, அஞ்சு தடவை, இது பன்னெண்டு தடவை. இதில் அஞ்சு வராது, எட்டும் பன்னெண்டு மட்டும் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வருங்க. இது நாலு, அஞ்சு வராதனால அதை அப்படியே வச்சுக்கோங்க. இது ஆறு தடவை. மறுபடியும் ரெண்டால் வகு, இது ரெண்டு, அஞ்சு, மூணு. இது எல்லாமே பகா எண் வந்துருச்சு. அதோட நிறுத்தி இதையும் இதையும் பெருக்குங்க, உனக்கு மீசிமா கிடைச்சிரும். மீசிமா எவ்வளோ வருது? முந்நூற்றி அறுபது. மிகப்பெரிய ஆறு இலக்க எண்ணுங்கிறது இதுதானே. இது இதில் வகுபடுமான்னு பார்க்கலாம். சரி, வகுத்து பார்க்குறோம். இரநூத்தி எழுபத்தேழு தடவை வருது. மிச்சம் என்ன வருது? இரநூத்தி எழுபத்தொம்போது. அப்போது இது வகுபடணும் முழுசான்னா இதிலிருந்து இந்த இரநூத்தி எழுபத்தொம்போது மிச்சத்தை தூக்கிடலாமா? இதுலேருந்து இதை க கழிங்க, அதுதான் மீதியின்றி வகுபடும் மிகப்பெரிய ஆறு இலக்க எண். கழிச்சு போட்டோம்னா நமக்கு வரும் மூணு ஒம்பது வருது, எழுநூற்றி இருபதுன்னு வருது. இதுதான் விடை. ஓகேவா? இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்தது எயித்து சம் பார்க்கலாம். இதில் ஏழாவது எட்டாவது கணக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இந்த ரெண்டில் ரெண்டு நம்ம இந்த கணக்கு இதே மாதிரி தான் இதுலேயும் வரும். இதை பார்க்குறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, சரி, இப்போ எட்டாவது கணக்கு பாருங்கள். எட்டாவது கணக்கில் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த மூணு நம்பரும் கொடுத்துருக்காங்க. இதில் வகுக்கும்போது, இதால் வகுக்கும்போது மீதி ஏழு வரணுங்கிறாங்க. மீதி ஏழு வரணுங்கிறாங்க. அப்போது மீசிமா என்ன கண்டுபிடிக்கிறோமோ இந்த இந்த நம்பர் மீசிமா நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஏழால் மட்டும்தான் வகுக்கிறோம். இது எல்லாமே இதுவும் இதுவும் பகா எண், இது மட்டும்தான் இப்படி வருது. அப்போ எல்லாத்தையும் போட்டு பெருக்கிறோம் நம்ம. ஓகேவா? இது எல்லாத்தையும் போட்டு பெருக்கிறோம். இதில் அஞ்சு மூணு மூணு வராது, அதில் எட்டு வரணும். ஓகேவா? அஞ்சு எட்டு பதிமூணுன்னு போட்டுட்டு அஞ்சு எட்டு பதிமூணு, இது வந்து மூணு கிடையாது, எட்டு பதிமூணு ஏழுன்னு போடுறோம். பெருக்கும்போது உனக்கு என்ன வருது விடைனா மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பதுன்னு வருது. இப்போ ஏழு மீதி கொண்ட, அதாவது ஏழு மீதி வரணும், அந்த மாதிரியான நம்பர் என்ன வரும்னா இது கூ இது வந்து ஃபுல்லாக இந்த எல்லா நம்பராலையும் வகுபடும். அதுதான் மீசிமா. ஓகேவா? அப்போ ஏழு மீதி வரோம்னா இந்த நம்பர் கூட ஏழை கூட்டு, இதுதான் ஏழு மீதி வக வரக்கூடிய இதால் வகுபடக்கூடிய ஒரு எண்.
இதுதான் வரும். ஓகே, மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஏழு ஏழு மீதி வரணுங்கிறதுனால, இதில் வந்து மீதியே இல்லாமல் வகுபடணுங்கிறனால இந்த மீதியை வந்து அப்படியே கழித்து போட்டுடலாம். இதில் மீதி இது வரணுங்கிறதுனால இந்த மீதியை போட்டு கூட்டி போட்டுறோம். இதுதான் இதுக்கு இதுக்குள்ள வித்தியாசம். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈஸியான மெத்தடெல்லாம் தான் நானும் சொல்லுவேன். அதனால் இதை பார்த்து நீங்களும் புரிஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.